அன்பான உறவுகளே வணக்கம். இன்றைக்கி நான் ராகி வடை பண்ண போகிறேன். அதுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட பெருங்காய பவுட்ரு, உப்பு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகா தாளிச்சிட்டு ராகி மாவோட மிக்ஸ் பண்ணிவிடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண சொல்ல பாத்திரம் சுற்றுது. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து ராகி மாவில் சேர்த்துக்கணும். ராகி மாவு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு கெட்டியாக ஆக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விடுங்க. இப்போ ராகி வடை நல்லா கெட்டியாக பிசைஞ்சாச்சு. அடுத்து ஒரு தோசைக்கல்ல தவாவில் ரவுண்டாக கையில் தட்டி போட்டுக்கலாம். ஒரு தட்டில் ரவுண்டாக தட்டி வச்சுருக்கேன். இப்போ தவாவில் போட்டுக்கலாம். தவா சூடாயிருச்சு. எண்ணெயும் சேர்த்தாச்சு. இனி தட்டி வச்ச ராகி வடையை சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். நல்லா வேகட்டும். இப்போ திருப்பி போட்டிருக்கேன். ராகி வடை ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஏதாவது சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்லுங்கள். அது கூட சைமல்டேனியஸாக டீயும் ரெடி ஆயிடுது. ராகி வடை ரெடி. ராகி வடை டீ ரெடி. என் மனைவி சொல்லியிருக்காங்க, கடையில் எதுவும் வாங்கி சாப்பிட வேண்டாம் அப்படின்னு கட்டளை இட்டிருக்காங்க. என் மனைவி கட்டளை இட்டதுனால கட்டளையே சாசனம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.